சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நேற்று market NSE BSE பார்த்தீங்கன்னா லைட்லி ஏற்றம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு market கண்டிஷன் எப்படி சார் இருக்கும், எப்படி ஓப்பன் ஆகும்?
இன்றைய தினம் மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட்ஸ் வந்து ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ், மறுபடியும் அந்த லெவல்ஸை விட்டு நம்ம வெளியேறவில்லை. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 520 அப்படின்ற 24,520 அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவல், அதே போல் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து 24,670. ஸோ இந்த 24,670 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தாண்டும் வரை நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த 670க்கு மேலாக இன்றைய தினம் செல்லுமானால் டெஃபினட்டாக பழையபடி ஒரு 750 to 800 ranges வந்து தொடர்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இன்றையோட லோ வந்து அந்த 520 502க்கு கீழாக போகக்கூடாது. அப்படின்னா 24,520 அல்லது 24,502 இந்த ஒரு பேண்டில் இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் லெவலை விட குறைவாக சந்தை இன்னைக்கு செல்லக்கூடாது அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு. அது சென்று விட்டால் 460 அண்ட் அப்படின்னா இன்னும் லோஸ் வந்து குறைகின்ற வாய்ப்பு டெஃபினட்டாக சந்தைக்கு இருக்கிறது. ஸோ அதை மட்டும் நம்ம கவனமாக இருந்தோம்னா upside will take care of itself Karthi. So அதுதான் இன்றைய தினத்தோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கும்.
சார், நேற்று FII வாங்கினாங்களா வித்தாங்களா சார்?
ஓகே, நேற்றைய தினம் FIIs வந்து ஒரு 1076 கோடி நெட் பையராக இருக்காங்க கேஷ் செக்மெண்ட்ல. DIIs வந்து ஒரு 2500க்கும் மேலாக கேஷ் செக்மெண்ட்ல நெட் பையர்ஸ். ஸோ ரெண்டுமே நெட் பையர்ஸ் தான். ரொம்ப குறைவான அளவு net buyer, but at least buying ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கும் தொடர்ச்சியாக அந்த சென்டிமெண்ட் தொடர்ந்தால் சந்தைக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் பயஸாக செல்கின்ற வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு அப்புறம் நெட் பையர்ஸ் தான் மாறி இருக்காங்களா சார்?
ஆமாம், பையராக மாறி இருக்காங்க. ஆமாம்.
ஏஷியன் மார்க்கெட்டோட ஓப்பனிங் எப்படி சார் இருக்கு?
ஏஷியன் மார்க்கெட்ஸ் வந்து நிக்கை வந்து ஒரு 100 புள்ளிகள் சரிவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. அதே சமயத்தில் ஹேங்செங் வந்து, அதாவது ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய ஹேங்செங் வந்து ஒரு 150 புள்ளிகளுக்கு மேலாக உயர்ந்து வர்த்தகம் நடந்து வருகிறது. முக்கியமாக நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஆசிய சந்தைகளுக்கு இம்பேக்ட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்றது சவுத் கொரியாவில் எலெக்ஷன். அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட், புதுசாக எலெக்ட் ஆகிருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து market கொஞ்சம் ஃபேவரட்டாக இருக்கும் போல் இருக்கு. ஸோ நேற்றைய தினம் சந்தை மிகவும் உற்சாகத்தோட ஒரு உயர்வை பார்த்ததை நம்ம கவனித்தோம். அதே இன்றைக்கு காலையிலும் கூட அந்த வர்த்தகத்தின் நேரத்தில் சவுத் கொரியன் மார்க்கெட்ஸ் வந்து மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ஸோ பாசிபிளி இது வந்து ஒரு பயஸ் நமக்கு வந்து ஃபேவரபுளாக வருமோ அப்படின்ற, நம்ம சந்தைக்கும் அந்த ஒரு பயஸ் ஃபேவரபுளாக இருக்குமோ அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
சார், நீண்ட நாட்களுக்கு பிறகு FII வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது அப்படியே தொடருமா இல்லை எப்படி சார் இது?
ஆமாம், இது இப்போ நமக்கு இம்பேக்ட் ஆகக்கூடியது இந்த யூஎஸ் ட்ரேட் டேரிஃப் ஒரு பக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நம்மளுடைய பாலிசி மீட்டிங், அதாவது ஆர்பிஐ உடைய பாலிசி மீட்டிங் வந்து நேற்றைய தினம் 3 நாளைக்கு நடக்கும். அது நேற்றைய தினம் துவங்கியுள்ளது. அது 6ஆம் தேதி, which means நாளைக்கு வரை அந்த மீட்டிங் தொடருகிறது. ஸோ அதோடைய அவுட்கம் என்ன அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு அவுட்கம்மாக எதிர்பார்த்து கொண்டு சந்தை இருக்கிறது. ஸோ பேங்கிங் ஸ்டாக்ஸ் முதல் கொண்ட என்பிஎஃப்சிஸ் இது எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் சந்தை இருக்கிறது தற்போதைய நிலைமைக்கு. மெயின் ரீடிங்ஸ் எல்லாமே, அதாவது வளர்ச்சியாக இருக்கட்டும், பணவீக்கமாக இருக்கட்டும், குரோத்தாக இருக்கட்டும், செக்டரல் எக்ஸ்பேன்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் ஃபேவரபுளாக not so கிரேட்டாக அப்படின்னு சொல்லிடலாந்தும் கூட எக்ஸ்பெக்டேஷன் வந்து அந்த ஒரு ரேட் கட் வருமா அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்கிறது. ஸோ அது எல்லாமே கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும். ஸோ எஃப்ஐஎஸ் உடைய நீக்கமும் இந்த ரேட் கட் டிசிஷனை சார்ந்து தான் இன்னும் மேலாக முதலீடு செய்வாங்களா இல்லை தற்சமயத்துக்கு வந்து இதே லெவலில் அப்படியே மெயின்டைன் பண்ணுவாங்களான்றது முதல் எதிர்பார்ப்பு. இரண்டாவது வந்து அஃப்கோர்ஸ் அங்கே வர்த்தக போர் நடக்கக்கூடிய அந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து பெரிய அளவில் ஒரு உற்சாகத்தை கொண்டு வரவில்லை. It's not yet moving forward. So அது யூஎஸ் மார்க்கெட்லேயும் வந்து அது வந்து ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் சூழலில் வந்து that is going to impact stock movements and FII inflows in a big way. So இது ரெண்டுமே நமக்கு ஒரு பெரிய ஓவர் ஹேங்காக இருக்கும். இந்த ஒரு சூழலில் வந்து எஃப்ஐஎஸ் கூட கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல தான் இருக்காங்க அப்படின்றது தான் என்னோட திங்கிங். ஏன்னா பாலிசி டிசிஷன் கிளியர் ஆகட்டும், இந்த ட்ரேட் டாக்ஸ் அண்ட் டேரிஃப்ஸ் வந்து எப்படி வரட்டும் அப்படின்றத பார்த்த பிறகு தான் I think ஒரு பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் வரும். பட் நாளையோட டிசிஷன் வந்து நமக்கு கிரிட்டிக்கலாக இருக்கும். அதே போல் இசிபி வந்து ரேட் கட்ஸ் இன்றைக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் சந்தையில் இருக்கிறது. யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க். ஸோ யூஎஸ்லேயே ட்ரம்ப் வந்து ரேட் கட் பண்ணுங்க, ரேட் கட் பண்ணுங்கன்னு அங்கே ஃபெடரல் ரிசர்வ் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஃபேவரபுள் இன்ஃப்ளோஸுக்கு கூட கொண்டு வரக்கூடிய ஒரு அவுட்கம்ஸாக தான் இருக்கிறது. So we have to wait and watch for a few more days. FII உடைய நீக்கங்கள் வந்து தெளிவாகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2-3 டேஸ் மோர் ஆகும் கார்த்திக்.
ஓ, வெயிட் அண்ட் வாட்ச் போர்டு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. FII DI என்ன பண்ணிட்டு இருக்காங்க சார்?
ஆமாம், டிஐ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களோட நீக்கம் பிரகாரம் தான் அவங்க முதலீடு செய்வாங்க. அவங்க பெரிய அளவில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க பெரிய அளவில் வாங்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் இந்த கான்ட்ரா எஃபெக்ட் தான் வரும். இவங்க சிறிய அளவில் வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களோட முதலீடும் அந்த 4,000 5,000 கோருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அவங்களோட நீக்கம் வந்து எஃப்ஐஐஸோட கவுண்டர் பேலன்ஸ் மாதிரி தான் தற்போதைய நிலைமைக்கு செயல்பட்டு வருகிறது. So I think they will also follow the cue given. FIIs வந்து என்ன கியூ கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் டிஐஎஸோட நீக்கங்களும் இருக்கும். இண்டிபெண்டாக நேற்றைய தினம் ஏன் வந்து ஒரு ஒரு 8,000 கோடி வாங்கியிருக்கலாமே. market வந்து மூவ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு டிசிஷனாக கூட இருந்திருக்கலாம். பட் அது செய்யல. அவங்க வந்து வெரி ஸ்மால் அமௌண்ட்ஸ் தான் நேற்று தினம் வாங்கியிருக்காங்க. ஸோ you know தேர் அவங்களோட கியூ வந்து இந்த FII உடைய ஃபண்ட் ஃப்ளோ பொறுத்து தான் நிறைய டிசிஷன்ஸ் வந்து பேஸ் பண்ணுறாங்கன்றது என்னோட வியூ கார்த்திக்.
சார், இன்னைக்கு ஏதாவது காலாண்டு முடிவுகள் இருக்கா சார்? ரொம்ப கம்மி கம்மியாக தான் வந்துட்டு இருக்கு.
ஆமாம், 5-4ன்னு இருக்கு. இன்னைக்கு 5 முடிவுகள் வரும். பட் ஒன்றும் பெரிய கவனிக்க வேண்டிய ஒரு பங்குகள் அப்படின்றது எதுவுமே கிடையாது.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன சார்?
ஓகே, ஹை டெலிவரி நேற்றைய தினம் பெரிய அளவில் நடந்திருக்கக்கூடியது நம்ம பார்த்தோம். ஒருவேளை அந்த 502 பிரேக் ஆக 24,502 அப்படின்ற ஒரு இலக்கு பிரேக் ஆகாமல் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு சப்போர்ட் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் ஹை டெலிவரி பெரிய அளவில் நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடியது. ஸோ அதில் ஒரு சில பங்குகள் வந்து Hindustan Unilever, ICICI bank, Alkem labs, Kotak bank, SBI life, Britannia, Fortis, இது எல்லாமே வந்து list of stocks high delivery நடந்திருக்கக்கூடியது. Long build up அப்படின்றத பார்க்க போனால் நேற்று 93, almost 93 to 95 stocks வந்து நம்ம அந்த லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது வந்து RVNL, Fortis again, Titagarh Wagons, Punjab National Bank, Indian Bank, Kaynes, You know Minda, இந்த மாதிரி பங்குகள் வந்து லாங் பில்டப் நடந்திருக்கு. ஷார்ட் பில்டப்போடைய கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று லாங் பில்டப்பை விட குறைவாக தான் இருக்கிறது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 50% லோவர் தான், which means மார்க்கெட்டுடைய சென்டிமெண்ட் வந்து மாறக்கூடுமோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ ஒரு டக் ஆஃப் வார் இன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். சந்தையை வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் ஏர்முகமாக இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து சந்தையில் இருக்கக்கூடும் அப்படின்றது இந்த ரொம்ப குறைவான ஷார்ட் பில்டப் இருக்கிறதுனால ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக கூட வைக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஷார்ட் பில்டப் ஸ்டாக்ஸ் அப்படின்றது Tata technology, Mazagon Dock, Mankind Pharma, Chola finance, Hindustan Zinc, அதே போல் HAL, Hindustan aeronautics. So இதுதான் ஷார்ட் பில்டப் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள். கார்த்திக்.
சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசியிருக்கோம். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம் சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.